அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். மீண்டும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள். பொதுவா பெத்தவங்க பிள்ளைகளுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க. பெத்த தாய் தகப்பன் என்ன பண்ணுவீங்க? உங்க குழந்தைகளுக்கு பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணுவீங்க. நல்ல விஷயம். தாய் தகப்பன் வயோதிகம் அடைந்த பின்பு பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். ஆனா ஒரு பாதி பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். சில பேர் பண்ணுவீங்க. இங்க ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் நாம பிறந்த நாள் கொண்டாடுறோம். அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். ஏன் ரத்த பாசம் இருக்கு. 10 மாசம் சுமந்து பெத்தாச்சு, அந்த புள்ள நல்லா இருக்கணும், அந்த புள்ளையோட ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது அப்படிங்கும் போது அதை செலிப்ரேட் பண்ணணும். ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த இடத்திலே இன்றைய தினத்துல என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு? இங்க தாய் இல்ல, தகப்பன் இல்ல, அதற்கும் மேல தாய்க்கும் தகப்பனுக்கும் மேல சித்தர்களோட பரம்பரைன்னு வந்துட்டீங்கனாலே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே. அம்மையும் அப்பனுமாக மாணிக்க வாசகர்கள் யார பார்த்தாரு? ஈசனை பார்த்தார், சிவத்தை பார்த்தார். அம்மை அப்பனை என்னவா பார்க்கிறாரு?
படைச்ச இறைவனையே அம்மாவும் அப்பாவும் பார்க்கிறாரு. இது வந்து பியாண்ட் ஸ்டேஜ். ஐயா எனக்கு நேரடியா இறைவனை தெரியாது, யாரோ ஒருத்தவங்க சொல்லி வச்சிருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க ஏட்டுல எழுதி வச்சிருக்காங்க. கடவுளை நம்பியவர்கள், இறைவனை பற்றிய நம்பிக்கை புரிதல் உள்ளவர்கள், அவர்கள் புரிந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க, அவர்கள் உணர்ந்த விஷயத்தை எழுதியிருக்காங்க. பல பேர் அதை படிச்சுட்டு பல பேர் கதை கதையா எழுதிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் இறைவன். நீங்க பார்த்திருக்கீங்களா? கிடையாது. கடவுளை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? கிடையாது. ஒரு குருநாதர் உங்களை கூப்பிட்டு கடவுளை நான் காட்டுகின்றேன்னா செருப்பாலே அடிங்க. எவனாலையும் கடவுளை காட்ட முடியாது. சொன்ன போய் ஃப்ராடு. கடவுளை யாராலும் காட்ட முடியாது. காட்டுவதற்கு அவர் ஒரு பொருள் அல்ல. கடம் என்றால் தேகம், கடம் என்றால் நமது உடலுக்கு கடம் என்று பொருள். இந்த கடத்தினுள் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஆனால் அது அரூப நிலையில இருக்கு, ரூபமா இல்ல, அரூபமா இருக்கு. எப்படி நான் காட்ட முடியும்? யோசிச்சேம்மா. கடவுளை காட்டுறேன்னு இன்னைக்கு பல பேர் கிளம்பிட்டான். நான் கடவுளை காட்டுறேன், நான் தீட்சை கொடுக்குறேன். தீட்சைன்னா என்னன்னே தெரியாது. கடவுளை காட்டுறேங்கிற பேர்ல போலிகள் கிளம்பிட்டான். இறைவனை காட்டுறான், சத்தியமா காட்ட முடியாது. போகர் என்ன, அகத்தியர் என்ன, சர்க்குருநாதனா இருக்கிற முருகபெருமான் என்ன, யாராலையும் இறைவனெல்லாம் காட்ட முடியாது. இறைவன் கடவுள் என்பதை நம்மால் பார்க்கவே முடியாதுங்கய்யா. 100% புரிஞ்சுங்க. கடவுளை நான் பார்த்துட்டேன்னா அவன் பொய். நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் சொன்னா பொய். தெய்வங்களை பார்க்கலாம். ஐயா நான் பத்திரகாளியை பார்த்தேன், ஐயா நான் முருகபெருமானை பார்த்தேன், ஐயா நான் விநாயகரை பார்த்தேன், உண்மை உண்மையாக இருக்கலாம். ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன், உண்மையாக இருக்கலாம். இருக்கலாம் தான். அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது. அவனோட மாயை கூட காட்சி கொடுத்திருக்கலாம். அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ளார மெமரி பண்ணி வச்சிருப்பான். அது அவன் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து தியானம்ங்கிற பேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது வெளியில வந்தது நான் பெருமாளை பார்த்துட்டேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது கூட ஒரு மாய தோற்றமா போயிடும். அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது, இறைவனை காணவும் முடியாது. இந்த ஊன கண்ணுக்கெல்லாம் அந்த பவரே கிடையாது. ஆனால் நடமாடுகின்ற கடவுளாக, நடமாடுகின்ற இறைவனாக நான் பார்ப்பது ஒரே ஒரு பியாண்ட் அந்த இறைவன், அந்த அற்புதத்தை நான் என் ஊன கண்ணால பாக்குறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அதான் என் குரு.
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி குரு தெய்வம் இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு வர்றதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும். ஒரு ஆண், ஒரு தகப்பன், ஒரு அப்பாட்டேந்து வந்த ஒரு உயிரணு, ஒரே ஒரு உயிரணு அம்மா கிட்ட இருக்கிற கரு முட்டையை போய் தாக்குது, கரு உண்டாயிடுச்சு. அந்த கரு 9 மாதம், நல்லா புரிஞ்சுங்க ஐயா, 9 மாசம் 9 மணி நேரம் 9 நிமிஷம் 9 நொடி வயிற்றுல இருக்கும். இதுதான் இயற்கை. ஏன் ஆன்மீகத்துல 108 தடவை மந்திரம் சொல்லணும்? ஏன் 9 கோள்களோட ஆதிக்கம் நிக்குது? ஏன் எல்லாம் 9 9 வச்சிருக்கான்? ஏன் 1008 ஊரு லட்சத்தி எட்டு, ஏன் லட்சம் ஊரு பத்தாதா? 1000 ஊரு பத்தாதா? பத்தாது. ஏன் அந்த 8ல ஏன் சேர்த்தாங்க? யாருக்காச்சும் தெரியுமா? கருவில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய ஒரு பிண்டம் எப்படி வளருது அப்படின்னா 9 மாசம் 9 மணி நேரம் 9 நொடி கணக்கு பண்ணுவீங்க, கரெக்டா அது டெலிவரி ஆகும். அது நேச்சுரல் வெளில வரும். இதான் சிஸ்டம். உங்க பாடி சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. 9 ஓட்டை மலம் சோறும் 9 வாயிற் குடிலை மலங்க புலனைந்து வஞ்சனை செய்யும் திருவாசகம் சொன்னது. தலை முடிஞ்சியா? நான் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய தாயும் தகப்பனும். ஒரு நமஸ்காரம் வணக்கம் வைக்கிறேன். ஏன்? இறைவன் உங்களது ரூபத்தில் இந்த தேகத்தை எனக்கு கொடுத்தான். ஆனா இந்த உயிருக்கும் என்னுடைய தாய் தகப்பனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்க உடம்ப வந்து சொந்தம் கொண்டாடலாம் உங்க அப்பா அம்மா. எப்படி சொந்தம் கொண்டாடலாம் தெரியுமா? இந்த உடம்ப மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும். ஆனா அந்த உடம்பை இயக்குகின்ற உயிர் இருக்கின்றதே, அந்த உயிரை உங்க அப்பா அம்மா கொடுக்கல. இந்த உயிரை யார் கொடுத்தா? பிறப்பதற்கு முன்னே உங்கள் உயிர் எங்கு இருந்தது, இறந்த பின்பு உங்க உயிர் எங்க போகுதுங்கிற கேள்விக்கு விடைய கண்டுபிடிச்சவன்னா சித்தன். இன்னைக்கெல்லாம் எவன் எவனோ பித்தெல்லாம் சித்தன் சித்தங்கிறான். இல்ல, யார் யார் சித்தன்? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன், நான் எங்க இருந்தேன்? யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? ஐயா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் இப்படி வாழ்ந்தேன், இப்படி இருந்தேன். ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். நான் இறந்து போயிட்டேன்னா என் உயிர் எங்க போக போகுது? இந்த உடம்ப கொண்டு போய் தூக்கி போட்டு எரிச்சிடுவான், இல்ல புதைச்சிடுவான், ஏதோ ஒண்ணு பண்ணிடுவான். ஏன் நாத்தம் அடிச்ச உடம்பு. ஒரு காய்கறி அழுகி போனா கூட பெரிய துர்நாற்றம் வீசாத.
மனுஷனோட தேகம் இன்னைக்கு ஃப்ரிசர் பாக்ஸ் ஐஸ் போட்டி இல்லைன்னா 24 ஹவர்ஸே தாங்க மாட்டேங்குது. அவ்வளவுதான் உங்க நாத்த உடம்போட இது. எப்படி நாத்தம் பிடிச்ச இந்த உடம்பு, இந்த உடம்புக்கு மட்டும்தான் உங்க அப்பா அம்மா சொந்தக்காரவங்க. ஆனால் பன்னீரும் ஜவ்வாதும் சந்தனமும் கமலுகின்றது உங்களது உயிர். அந்த உயிர் நிலையானது, அழிவற்றது. எப்படி இறைவனை காட்ட முடியாதோ, எப்படி கடவுளை காட்ட முடியாதோ, அது போன்று உங்களது உயிரையும் காட்ட முடியாது. ஆன்மீகம், ஆன்மீகம், ஆன்மீகம். என்னையா ஆன்மீகம்? ஏன் ஏன் இவ்வளவு பிலாசபி? ஏன் ஏன் இவ்வளவு பேர் பேசுறாங்க? எனக்கு இந்த யூடியூப் எல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமே வந்துடுச்சு. எதுக்கு நம்ம போய் பேசிக்கிட்டு, தேவையே இல்லை, பேசவே வேண்டாம். அவன் அவன் ஏதோ வர்றவன் வரட்டும் போறோம். ஆனா அந்த ஒரு நிலைப்பாடு எடுத்து நான் ஒரு 2-3 வருஷம் நான் என்னோட இயக்கத்தை குறைச்சிட்டேன். என்னோட இயக்க நிலை நிகழ்ச்சி எல்லாத்தையுமே நான் வந்து குறைச்சிக்கிட்டேன். நான் இது வரைக்கும் 7 நாட்டுல நிகழ்ச்சி நடத்திருக்கேன், உங்களுக்கு தெரியும், எல்லாமே யூடியூப்ல இருக்கும். ஈரோப்ல பண்ணிருக்கேன். ஈரோப்ல பாஷையே நான் தமிழ்ல சத்சங்கம் பண்ணும்போது, நிகழ்ச்சி நடத்தும் போது பாஷையே தெரியாத யூரோப்பியன்ஸ் வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாம் போட்டோ ஆதாரமே உங்கள்கிட்ட இருக்கும். பட் எதற்காக வந்தாங்க? எதை அனுபவிக்க வந்தாங்க? நீங்க எதற்காக நீங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு? இன்னைக்கு இது ஒரு திருவிழா என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் என் அப்பா அம்மா வந்து இந்த உடம்பெல்லாம் கொடுத்தாங்க, ஆனா அதை தாண்டி என்னுடைய உயிர் நிலையானது. இந்த உயிர் மணக்குது இல்ல, இந்த உயிரை எனக்கு இப்படிதாண்டா இருக்குன்னு தொட்டு காட்டியவர் என் குருநாதர் போகரப்பா. எங்க அப்பா அம்மா பர்த்டேவை நான் செலிப்ரேட் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் என் குருவின் பிறந்த நாளை இந்த தேகத்திலே நான் இருக்கும் வரையில் இந்த பூலோகத்துல செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் பேசுறாங்க. பேசும்போது முதல்ல நம்ம நிகழ்ச்சியோட ஸ்டைல் வேற, வந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இது ஒரு வித்தியாசமா பண்ணணும்னு நினைச்சோம். சதீஷ் ஐயா வந்து சில பேரை ரெஃபர் பண்ணாங்க, நல்லா பேசினாங்க. நாங்க நேற்று ஈவினிங் வரைக்குமே யாரும் இங்க பேச கூப்பிடுறதுன்னே நாங்க பிளான் பண்ணல. அதுக்கப்புறம் தான் சதீஷ் வந்து இல்லைங்கய்யா ஒரு 2 பேரையாச்சும் பேச வைப்போம். ஏன்னா எப்பொழுதும் நான் பேசி நீங்க கேட்டா உங்களுக்கு போர் அடிக்கும்ல, நான் பேசிக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு போர் அடிச்சிடும்னு சொல்லிட்டு தான் சரி அவங்க எல்லாம் பேச சொல்லுவோம் அப்படின்னு. உண்மையா அந்த அம்மா வந்து நல்ல கருத்துக்களை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல கருத்துக்கள் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சில கருத்துக்களை அவங்க மேற்கோள் காட்டி பேசினது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிறத முதல்ல நம்ம பேசின ஃபாலோவர்ஸோட பேச்சை அவங்க உணர்ந்து டக்குன்னு அதை சொன்னாங்க. அது நல்ல ஒரு ஆற்றல் அவங்க கிட்ட இருந்துச்சு. அதன் பின்பு இன்னொரு ஐயா ராஜேஷ்னு ஒரு ஐயா வந்திருந்தார். அந்த ஐயா பேசினார். ஒரு பெரிய ஒரு நல்ல மனிதர் உண்மையா. அவரையும் நான் அந்த இடத்துல பாராட்டுறேன்.
ஏன்னா அவர்லாம் வந்து எவ்வளவு அந்த ஊனமுற்றவர்களுக்காக செய்யறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்லவர்களை வந்து நம்ம சபையில ஏத்தணுங்கிறது என்னுடைய ஒரு கொள்கை. அதுக்கப்புறம் கேட்க வேணாம், விஜய் டிவில இருந்து வந்திருந்தார் அவர் விஜய். அவர் ஆக்சுவலி போன போகர் பிறந்தநாளுக்கு எங்களுக்கு செய்ய வேண்டியது. அவர் ஒரு நல்ல மனிதர், நம்மளுக்காக டே நைட்டு எல்லாம் செஞ்சார். ஆனா இவங்க எல்லாம் பேசினாங்க. அதோட ஹைலைட்டு சதீஷ் இது வரைக்கும் பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லி இருந்தார். சதீஷ் பயங்கரமா பேசிட்டாரு. எல்லாருமே சொன்னாங்க என்னை வந்து போகருக்கு ஒப்பிட்டு அப்படிலாம் சொன்னாங்க. சத்தியமா நான் கிடையாது, நான் உண்மையா சொல்றேன். இறைவனை உணர்ந்த எண்ணற்ற மகான்களின் கோட்பாடு நாயினும் கடையேன் ஈயினும் எளியன் இறைவனை உணர்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. இறைவனை உணர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க? நாயோட கேவலமானவனா, ஈ மலத்து மேல உட்கார்ற ஈ இருக்குல்ல, அந்த ஈயோட எளியவன் நான் என்று அவ்வளோ பெரிய மகான்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பா என் குருநாதர் போகர் அப்பாவின் பாதத்தில்
இன்னொன்னு, எனக்கு வந்து ஃபைனல்ஸ் காலில் ஃபுல்லாவே வந்து டேமேஜ் ஆகி தான் இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே மன்னார்குடியில் சென்னையில் தாம்பரத்தில் அட்டன் பண்ணும்போது ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம். எனக்கு அப்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ கீழே தான் வந்து பெட்ஷீட்டை விரித்து போட்டுட்டு நான் படுத்துட்டு வந்தேன். இப்போ அப்பரில் கொடுத்தாலும் சரி, அப்பருக்கு மேலே கொடுத்தாலும் சரி, நான் அதில் ஏறி வந்துடுற அளவுக்கு என்னை சரி பண்ணி கொடுத்தது எங்கள் ஐயா தான். என்ன மட்டும் இல்லை, என்னோட ஃபேமிலியில எனக்கு 2 குழந்தைங்க. ஐயா பேரை எந்த நேரமுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, ஸ்கூல்ல இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணு என்னை ஏதாவது செஞ்சா எனக்கு பயமா இருந்ததுன்னா டக்குன்னு நான் ஐயா பேரை மட்டும் சொல்லுவேன், அந்த பொண்ணு அமைதியா போயிடும் அப்படிம்பாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா மார்க் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயாவோட பஞ்சாட்சரத்தை டெய்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்க கிளாஸ் ஃபர்ஸ்ட். ஆன்மீக ரீதியா சொல்லணும்னா எனக்கு ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு வந்தபோது நம்ம வந்து செல்வத்துக்காக தான் நான் வந்தேன் இங்க, உண்மையை சொல்லணும்னா. அப்புறம் தான் ஐயாவோட சஸ்தங்கள்லாம் கேட்டு கேட்டு ஆன்மீகம்னா என்னங்கிறத வந்து எனக்குள்ள உணர ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்னோட குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்றாங்க, என் கணவரும் அதை ஃபாலோ பண்றாங்க. அவர்கிட்ட வந்த அனைவரும் நாங்க மேல மேல மேலும் தான் உயர்ந்துகிட்டே இருக்கிறோம். குருவே சரணம். குரு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி.
அபூர்வ சித்த சிகிச்சையில. அதுக்கப்புறம் நல்லா இருந்தது லைஃப். லைக் இது ஐயாவை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாமே வந்து உணர்வு சார்ந்தது. நீங்க என்ன அனுபவிக்கிறீங்கன்றது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இதுல ஒரு எப்படி சொல்றது, நீங்க இப்போ ஐயாவை பின்பற்றணும்னா நீங்க பண்றீங்க அப்படின்றதுக்காக எல்லாம் கிடைச்சிரும் கிடையாது. நீங்க பண்ணிட்டு அந்த மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் எல்லாமே வெளிப்பாடு. இப்போ நீங்க நோக்கம் உயரதான் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து ஐயாவோட வார்த்தையை கேட்டு கேட்டு தான் நாங்க உணர்ந்தோம். இப்படி உணர்ந்ததுனால லைஃப் வந்து எப்படி மாறுதுன்னா, நம்மள உயர்வா மத்தவங்க கிட்ட காட்டுது. அது வந்து நம்மளா போய் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, தானாவே நம்மளை தேடி வருது எல்லா வாய்ப்பும். நம்ம ஒவ்வொருத்தர் படியா ஏறி நிக்கணும்ன்ற அவசியம் இல்லை, தானா போன் கால் வரும், தானாவே மாறும். அது வந்து ஐயா கிட்ட வந்து இந்த 3 வருஷமா நான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். அதுல எனக்கு நல்லாவே தெரியுது. அது ஐயாக்கு முன் ஐயாக்கு பின்னுன்ற மாதிரியே நல்லா சொல்ல முடியும், அது ரொம்ப தெளிவா. அண்ட் நீங்க இப்போ ஐயா கிட்ட வந்துட்டீங்க. நான் இப்போ மேபி புதுசா வந்திருக்கவங்களுக்காக நான் சொல்றேன். நான் வந்து இப்போ எப்படி இத பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல நீங்க கிளியரா இருக்கணும். இதுல என்ன ஏதுன்ற ஆராய்ச்சி எல்லாம் கூடாது, பிளைண்டா நம்பணும். நம்பினா கண்டிப்பா நடக்கும். அந்த ஒரு தெளிவு ரொம்ப முக்கியம். அண்ட் இதுல படிச்சிருக்கோம் அப்படிங்கறதுனால அந்த மைண்ட் எதனா சொல்லிட்டே தான் இருக்கும். அதை கொஞ்சம் விட்டுட்டு ஃப்ரீயா ஐயாவை நம்பினா நல்லதுதான் நடக்கும். என் லைஃப்ல நிறைய மாற்றங்கள், 1 2ன்னு நான் சொல்றதுக்குள்ள பேசிட்டே இருக்கலாம். அண்ட் இதுல ஐயா சொல்ல வர்றது என்னன்னா, படைத்தவனை மட்டும் நம்பினா போதும், அவனை தொழுதா வேற யாரையும் தொழ தேவையில்லை அப்படின்ற கிளாரிட்டி வந்திருக்கு எனக்கு. அண்ட் தேவாரம் மூவர்ல சுந்தரர் சூப்பரா சொல்லுவாரு, தொழுவாரவர் துயராயின தீர்தல் உனது தொழிலே அப்படின்வாரு. அதாவது நான் உன்னை தொழுவையா, நீ தான் தீர்த்து வைக்கணும். இங்க பிரச்சனை என்னன்னா நம்மளுக்கு தொழ தெரியாது, ஐயா கிட்ட வந்தா எப்படி தொழணும்னு சொல்லி தராரு, அதுதான் இங்க விஷயம். அதனால ஐயா இருக்க புடிச்சுக்கோங்க, புடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ தானாவே நடக்கும். அப்புறம் சில நிறைய பிரமிப்புகள் ஐயா எனக்கு ஒவ்வொரு விளக்கம் சொல்லும் போது அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே பேசணும்னு பேசுறதுக்கே ஒரு இதுவா நினைப்பாங்க. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த ஈம காரியத்துல பாத்தீங்கன்னா ஒரு பானையில தண்ணியை தூக்கி சுத்துவாங்க. சுத்திட்டு 3 தடவை சுத்திட்டு அதை போட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் கொல்லி வைக்கிறது தான் பழக்கம். அதுல கூட ஒரு ஞானத்தை சொன்னாரு எங்க ஐயா. அது ஏன் பண்றாங்கன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. அதுல என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து இந்த பிறவி அதை எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த பானை தான் உங்க உடம்பு, அதுல இருக்கிற தண்ணி தான் உங்க உயிர். இந்த இப்ப இறந்தவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த பானையில ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு காட்டுவாங்க. அவர் இந்த பானையான இந்த உடம்ப வேஸ்ட் பண்ணி தண்ணி எல்லாம் சிந்தி இந்த உயிரை அந்த சக்தியை விரயம் பண்ணி போட்டு உடைச்சிட்டாரு அப்படிங்கிறத அந்த ஞானத்தை, உயரிய ஞானத்தை எங்க ஐயா அதுல கூட சொன்னாரு. அதனாலதான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொல்லி வச்சுட்டு திரும்பி கூட பார்க்காம வந்துருவாங்க, இவன் வேஸ்ட் பண்ணிட்டான் இந்த லைஃப. சோ இந்த மனித உடம்பு தான் எல்லாருக்குமே கிஃப்ட், அது இறைவன் எல்லாருக்குமே கொடுத்தது. அதை எப்படி பாத்துக்கணும், எப்படி பார்த்துக்கிட்டு நம்ம எண்ணங்கள் எப்படி உயர்வா வச்சுக்கிட்டு நம்ம லைஃப்ல எப்படி முன்னேறணும். இப்போ இறைவன் அடையிறதுன்றதெல்லாம் வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜ், அதுக்கெல்லாம் போறதுன்றது அப்பாற்பட்ட விஷயம், அது யோசிக்க வேணாம். பட் நார்மலா நான் லைஃபை எப்படி சூப்பரா கொண்டு போவேன், நான் நானா இருந்து எப்படி என் லைஃபை சூப்பரா எக்ஸிக்யூட் பண்றேன்ற தெளிவை ஐயா கிட்ட வந்து மட்டும்தான் எனக்கு கிடைச்சது. அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் நன்றி.